World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமதே ஸ்ரீ கலியுக மங்கள லட்சுமி நரசிம்ஹ பரபிரமணே நமக. ஓம் நமோ நாராயணாய. பரவாயில்ல. இங்கு மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஜோதிட வல்லுநர்களையும் வணங்கி, ஆன்றோர் பெரியோர் மற்றும் இந்த ஜோதிட நிகழ்ச்சியை காண வந்திருக்கும் மரியாதைக்குரிய சகோதர சகோதரிகளையும் வணங்கி, பெரியோர்களையும் வணங்கி, அடியேன் என்னுடைய இந்த ஜோதிட சிற்றுரையை துவக்குகிறேன். இன்னும் மனுஷாலாம் நிறையா வரணும். அடுத்த நிகழ்ச்சி இதை விட இன்னும் சிறப்பாக அமையணும் அடியேன் பிரார்த்தனை. நல்லா சிறப்பாக இன்னும் சிறப்பாக அமைஞ்சு நிறைய பேர் மண்டபத்தில் வரணும். அடுத்து குரு பெயர்ச்சி இருக்கிறது. அந்த குரு பெயர்ச்சியில் நாம் எல்லாரும் இந்த கோவை மாவட்டத்தில் ஒன்றா கலந்துக்கணும். அதுக்கு உண்டான ஏற்பாடுகளெல்லாம் பகவான் பண்ணிடுவார். நம்ம பிரார்த்தனை தான் பண்ணணும், மற்றதெல்லாம் பகவான் பார்த்துப்பார். பிரார்த்திக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இவாளுடைய இந்த அன்னதான சேவைக்காக வேண்டி அடியேன் 11,000 ரூபாய் அவளுக்கு அடியேன் வழங்குகிறேன். 11,000 ரூபாய் ஏதோ ஒரு முடிஞ்சது. நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தா எல்லாருக்கும் இந்த அன்னதானங்கிறது ஒரு தானத்திலேயே சொல்கிறா. முதல்ல வந்து கல்வி தானம், இரண்டாவது அன்னதானம், மூணாவது நிதானம். அது எல்லாருக்கும் இருக்குது, சில பேருக்கு இருக்கிறதில்ல, சில பேருக்கு அது என்னன்னே தெரியறதில்ல. நிதானம்னா என்ன, சமாதானம்னா என்ன, இதெல்லாம் சில பேருக்கு தெரியறதில்ல. ஆகையினால் இந்த ஒரு சிறு தொகையை பெரிய மனசோடு ஏற்றுக்க கொள்ள வேண்டுமா அடியேன் பிரார்த்தனை. இப்போது நாம் என்ன தலைப்பில் பேசணும்? இல்லை கொஞ்சம் லேட்டாக பேசலாமா? மனுஷன் நிறையா வந்தோடனே. இல்லை ஓ நாராயணா நாராயணா மாமா, ரைட் ரைட் ஓகே. ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு மந்திர உபதேசம். இந்த மந்திர உபதேசத்தை பிரம்மதேவனுக்கு பிரம்மகத்தி பிடிச்சப்போ கிருஷ்ண பரமாத்மா இந்த மந்திர உபதேசத்தை பண்ணுறார். இதை கேட்குறவாளுக்கும் விசேஷம், சொல்கிறவாளுக்கும் விசேஷம். எப்போவுமே ஒரு மந்திரத்தை நாம் படிக்கிறச்ச அஷ்டோத்திர யதுவேதா யாக சித்தியதேன்னு சொல்லி வேதசாஸ்திரத்தில் என்ன சொல்கிறதுனா, இந்த மந்திரத்தை வந்து 108 தடவை ஒரு மந்திரத்தை நாம் படிக்கணுமான், 108. அதுக்கு பேர் அஷ்டோத்திரம்னு பேர்.
சகசிரம்ங்கிறது வேற, அஷ்டோத்திரம்ங்கிறது 108. குழந்தைகளுக்கு கூட நீங்கள் சொல்லலாம். ஒரு கேள்வி பதில கொஞ்சம் அப்படி படிச்சுட்டே இருப்பா, அது நினைவாற்றலுக்கு போயிடும். ஜென்மத்துக்கும் நன்னா இருக்கும், ஜென்மாந்திரத்துக்கும் நன்னா இருக்கும் அப்படிங்கிற இந்த மந்திர உபதேசத்தை எல்லோரும் அப்படியே கண்மூடி ஸ்வீகரிக்க வேணுமாய் அடியேன் பிரார்த்தனை. ஹரி ஓம். அஸ்யஷ்டி பிரமதண்ட பிரயோக மகாவிதானஸ்ய வைஷ்டோரிசிகி பூரிச்சந்தக பரமாத்மா தேவதா பிரயோகம் ஜபிஷ்யே. ஓம் சத்தியமே தண்டதிஷ்ட ருதஞ்ச மே தபஞ்ச மே அக்னம் சதீர்ச்ச ச ருது ச மே காலச்ச மே பிரமம் தண்ட சர்வம் ச மே வச்சமானய ஸ்வாஹா. ஓம் திவாதிபதே வஜ்ரஹஸ்த ஹரிப்பிரதாத்ரே மகோதய நமகோமேஷாதிபதே பிங்களாய சர்வசம்பத பிரதாத்ரே வைசர்ணவாய குபேராய நமகோம் காமதுகே சகல தேவாத்மகே சரீரினிஷ்டுதுகே மங்கள சௌபாக்கிய துகே தேனவே நமக. ஓம் வாச்சினே அமிர்தபல வாச்சினே பயோதன்வோத்பவாய உச்சஸ்ரவசே நமகோம் இந்திரவாகணஹஸ்தனே சமஸ்த சரகண பிரபூஜிதாய ஐராவதாய நமகோம் சீர சமுத்திரோத்பூத அமிர்த கலசாய சுரகந்தர்வ பிரியாய அஸ்ரத்வேஷனே ஹரிஸ்வரூபினே நமகோம் கங்காதாத்திரே கல்பதே பிரபுத்த ஆராதித மணே கணே நிகமதனே நிஷர் சைதே நமக. ஓம் சௌரமணியே சிந்தாமணியே தர்மதல மண்டல ஹாரம் கவிலாசித சூரியகாந்தாய நமக. ஓம் சந்திரகாந்த ஸ்படிகாத்திரே இந்துமணே முகபகி கிரணாமிர்த வர்ஷிதே கணே சுரோத்பமத வர்ஷிதே நமக ஸ்வாகா. ஓம் பவனராஜாய பாஞ்சச்சன்யாய சகல வித்யாசான ஜனகாய ஸ்ரீம் சங்காய நமக. ஓம் அச்சக்ராய நேமினே ரதாங்காய சரணாய ஆராய பவித்ராய அக்னே நமோ சுதர்சனாய நமோ நமக. ஓம் ஷட்கோணாய தந்தர் சம்சிதாய தேவதேவாய ஆச்சார பிரமணே நமக. ஓம் அம்வாரிணி சத்ரிஷ்டிகரம் குரு குரு மாம் ராஜாதிபத்தியம் ராட்சமே ததாது பவதியே நமக ஸ்வாகா. ஓம் வாஞ்சிதார்த்த வரே தேவி சர்வ பிரியதர்ஷினி சர்வம் பிரியம் தர்ஷே தேவி இஷ்டபூர்த்தியும் பிரயச்சமே நமக ஸ்வாகா. ஓம் பாரிஜாதே நமோ நமக. நிச்சரோ தியான வாசினி சுகந்தி சுர்வேத் பாம் ஆவகயாமி மங்களம் குரு வர்மாலா நாமமாலா வைஜெயந்தி ஹரிப்பிரியா கருமாலாதி மாலாச்ச நமாமி மாலாம் பிரஹாம் சம் சங்கநிதி சர்வத்த பிரவர்ஷதே ஸ்ரீம் சம் ஐம் நமக ஸ்வாகா. பம் பத்மநிதே சர்வ பாபகர விஜிதே ஹம் சர்வம் பஸ்மசாத் குரு குரு ஸ்வாகா. சுபர்ணா வினதா சுதாய் கருத்மதி விஹாய தார்சுய விஷ்ணுவாக வஜரஜன விதே பதங்கராஜாய கம்கருடாய நமக ஸ்வாஹா. எல்லோரும் நன்னா இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும், ஆயுள் ஆரோக்கியம் அமைதி கிடைத்திட வேண்டுமாய் அடியேன் பிரார்த்தனை. இந்த மந்திரத்தை நம்ம கேட்டதுனாலேயே கர்மா பாவங்கள் விலகும்பா. பாவம் விலகிட்டாலே ஒரு மனுஷாளுக்கு வந்து பிரமகத்தி போயிடும். இப்போ நம்ம பார்க்குறோம், நிறைய பேருக்கு இந்த டிப்ரெஷன்லாம் இருந்துகிட்டே இருக்கும். இரவில் படுத்தா தூங்க மாட்டா. ஒன்றுமே பண்ண வேண்டாம், மூச்சையை இழுத்து இந்த மூச்சு பயிற்சியை பண்ணுங்கள். மூச்சு அந்த மந்திரங்களை ஏன் நம்ம சொல்லணும்னா, எவ்வளோக்கு எவ்வளோ மூச்சியை நம்ம நிறுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நிதானம் தன்னால் வரும். அதனால தான் முன்னோர்கள்லாம் சொல்லி வச்சா காத்தால பிரம்ம முகூர்த்த வேலையில் எழணும். பிரம்ம முகூர்த்தம் என்பது 4:30 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ளே எழுந்துடணும். 9 மணிக்கு எழுந்து ஒரு பெட் காப்பி சாப்பிட்டுட்டு திரும்பவும் அதே பெட்டில் தூங்கப்படாது. அப்போ தான் நமக்கு வந்து இந்த தர்த்திரியம் வந்து பிடிச்சி விடுறது. தர்த்திரியாவாதி யாருன்னு கேட்டால் அவள் தான் ஸ்ரீதேவியோட தமக்கை மூத்தவா. அவள் யார் வரணும் நம்ம ஆற்றுக்கு? ஸ்ரீதேவி வரணுமா, அவள் அக்கா வரணுமா? நாம தான் முடிவு பண்ணணும். அதனால் கார்த்தால குழந்தைங்கள்லாம் சட்டுன்னு எழணும். பெத்தவா எழுந்தாதான் குழந்தைங்க எழுந்திருப்பா. பெத்தவா எழுந்து குழந்தைகளுக்கு ஆசீர்வதிக்கணும். ஒவ்வொரு நாளும் இந்த குழந்தைகள்லாம் அம்மா அப்பாவை சேவிக்கணும். யாருக்கு இந்த ஆசீர்வதிக்கக்கூடிய உரிமை முதல்ல இருக்குன்னா பெத்தவாளுக்கு தான் இருக்குது. நான் ஆசீர்வதிக்கிறேங்கிறதெல்லாம் சும்மா. நான் ஆசி வழங்குகிறேன் நம்ம வாயில் வரவே கூடாது. நம்ம மாறாக பிரார்த்தனை மற்றவாளுக்கு வந்து உடனே போய் பலிதமாகுமா பிரார்த்தனை. ஒருத்தருக்கு உடம்பு நன்னா இல்லை, அருகாமையில் ஒருத்தர் இப்போ உட்காந்துட்டு சொன்னார், எனக்கு உடலில் சரியில்லை சுவாமி அப்படின்னார். பரவாயில்ல, அவருக்கு கொஞ்சம் அடியனுடைய சார்பில் அவருக்கு ஒரு 5000 ரூபாய் அடியேன் கொடுக்குறேன். அவர் பேர் என்னன்னு தெரியல. அவர் பேர் என்ன? என் பக்கத்தில் உட்கார்ந்தார், என் பக்கத்தில் இருந்தார்.
சிம்மசூரியன்.
ஹெரணியா ஆப்ரேஷன் பண்ணணுன்னு சொன்னார். அதனால் ஹெரணியா ஆப்ரேஷன் அவருக்கு நல்லா நலம் பெற வேண்டும். அதனால் அடியனுடைய ஒரு சிறிய காணிக்கையாக அவருக்கு ஒரு 5000 ரூபாய். ஏன்னா சிறு துளி பெருவெள்ளம்பா. நம்ம அப்படி ஆரம்பித்து வைக்கிறது தான் நம்ம வேலை. முடிவை வந்து இறைவன் பார்த்துப்பார், முடிச்சு வைக்கிறது பகவான் தான். நான் நான்கிறத நாம் விட்டாலே நம்ம முழுமையாக ஆயிடுறோம்னு பொருள். இதெல்லாம் யாரும் தவறாக எடுத்துக்கப்படாது. நம்ம ஜோதிடம் சொல்கிறச்ச கூட எப்படி சொல்லணும்னா, நான் சொன்னது உங்களுக்கு பலிக்கும் அப்படிங்கிற வார்த்தை நம்ம வாயிலேருந்து நாவிலேருந்து வரக்கூடாது. எல்லாம் பகவான் பார்த்துப்பார். ரைட், நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம் அன்னைக்கு. பூர்வ புண்ணியமும் புத்திர யோகமும் அப்படிங்கிறது ஒரு பெரிய தலைப்பு. அது அடியனே கொஞ்சம் நிர்ணயிச்சிருக்கேன். அவள் ஒப்புதலை வழங்கணும். அதனால் எல்லாம் மனுஷாலாம் வந்ததுக்கு பிறகு பூர்வ புண்ணியமும் புத்திர தோஷமும் கர்மாவும் கலத்திரமும் இந்த ரெண்டு சப்ஜெக்டை பேசினால அதுக்கு ஒரு மணி நேரம் 3/4 மணி நேரம் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால் இந்த ரெண்டு தலைப்பை பேசினாலே இதுலேயே அந்த வாழ்க்கையுடைய முடிவுங்கிறத இறைவன் வச்சிருக்கார். கலத்திரங்கிறது அவசியமான ஒன்று. ஜாதகத்தில் நம்ம பார்க்குறோம், 7ஆம் பாவம் கலத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் பாவம். அந்த ஜோதிடம் பார்க்கும் எளிய முறை, இந்த லக்கணத்திலேருந்து நாம் எடுத்து வர காலபுருஷ விதி தத்துவத்தை கணக்கிட்டு நாம் 2ஆம் பாவத்தையும் தனஸ்தானத்தையும் பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் அதே நேரத்தில் கலத்தரத்தையும் கணக்கிட்டு பார்த்து மறையாமல் இருந்தால் அந்த வார்த்தையை நம்ம நிர்ணயிக்கலாம் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திர விதி. இந்த ஜோதிடத்துக்கு யார் முதன்?
நான் உங்களுக்கு சீல்டு எடுத்து சரி வாங்க.
கிருஷ்ண பரமாத்மா. அந்த கிருஷ்ண பரமாத்மா யாருக்கு அந்த ஜோதிட கலையை அருளினார்?
பாண்டவர்களில் ஒருவனான சகாதேவனுக்கு. அதுவும் அந்த அமாவாசை திதி அன்னைக்கு அவள் அந்த மந்திர உபதேசத்தை பண்ணுறா. அதே அமாவாசையை மாற்றி அமைக்கிறா. இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒன்று. இதெல்லாம் அடியேன் வந்து அதிகமாக விளக்கப்படுத்த வேண்டியில்லை. தெரியாத ஒன்றை நம்ம வந்து கொஞ்சம் நல்ல விதமாக புரியும்படி சொன்னால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானங்கிறது அவசியமான ஒன்று ஜாதகத்தில். 5ஆம் பாவம் லக்னத்துக்கு 5ல் எடுத்துங்கோ, ராசிக்கு 5ல் எடுத்துங்கோ, சந்திர நிலையிலேருந்து 5ல் எடுத்துங்கோ. இந்த காலபுருஷ விதி தத்துவப்படி லக்னத்திலேருந்து எண்ணுங்கோ, ராசியிலேருந்து எண்ணுங்கோ. இதில் தான் நம்ம விதி பரலை கண்டுபிடிக்க முடியும். விதி பரலுங்கிறது அவசியமான ஒன்று. அந்த விதி விலகிட வேண்டி நம்ம என்ன செய்யணும்? அமாவாசை தோறும் நாம் முன்னோர்களை நினைத்து நாம் அவசியம் வருஷாப்தி மாசியத்தை செய்யணும். ஒவ்வொரு அமாவாசையும் அந்த பிதர்களுக்காக உருவாக்கப்பட்டது. பிதர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு என்னைக்கு இருக்கணும். பகவான் பண்ணுறது அனுகிரகம், பிதர்கள் தர்றது ஆசி. அவளே நம்ம ஆற்றுல வந்து பிறப்பா, அவளுக்கு அந்த ஆத்ம சாந்தி ஏற்படணும். அதுக்கு நாம் என்ன செய்யணும்? அமாவாசை தோறும் பசுக்களுக்கு 32 வகையான பச்சை கரிகாய்கள் இருக்கிறது. அந்த 32 வகையான பச்சை கரிகாய்களை ஒரு முறத்தில் வாழை இலை சேர்த்து அதில் நறுக்கி, இந்த காய் காயின்னு வரும், பூமிக்கு மேலே விளையிறது. கத்தரிக்காய், வெண்டைக்காய், வாழைக்காய், பரங்கிக்காய், இந்த காய் காய் காயின்னு என்னென்னா நமக்கு எத்தனை பல்லு? 32. கரிகாய், பச்சை கரிகாய் 32. இதெல்லாம் சேர்க்கணும். 16 வகையான பழங்களை பசுக்களுக்கு சேர்க்கணும். கொஞ்சம் பிண்டம் சாதம் எள்ளு சேர்த்து இதை பசுக்களுக்கு நாம் தந்துட்டாலே அந்த நிமிஷத்துலேருந்து பாருங்கோ, உங்களுக்கெல்லாம் என்ன ஒரு அனுகிரகத்தை பகவான் உண்டு பண்ணுறார். நம்மளை அறியாமல் அத்தனையும் நடக்கும், மிராக்கள் போல. அதுதான் வாழ்க்கையுடைய உண்மையுடைய தாத்பரியம். நம்மளை அறியாமல் நடக்குது பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான நிகழ்வுன்னு பேர். அதனால் மத்தியானம் எல்லாரும் வந்தோன்னே கொஞ்சம் பேசலாங்கிறா. அதனால் அடியே நான் அதிகமாக நேரம் எடுத்துக்க விரும்பல. நிறைய வல்லுநர்கள்லாம் இருக்கா, அவளுக்கெல்லாம் எல்லாரும் பேசணும். அது அடியனுடைய பிரார்த்தனை. நாம் பேச போகிற தலைப்பு பூர்வ புண்ணியமும் புத்திர யோகமும். புத்திர யோகம், புத்திர தோஷம், புத்திர சோகம்னு 3 இருக்கிறது. அதை பற்றின விளக்கமும், கருமாவும் கலத்திரமும். கல்யாணம் ஆகணும், வயசாகிட்டே போகிறது சில பேருக்கு மனக்கவலை. அதுக்கு முன்னாடி முக்கியமாக இந்த ஜோதிடர்கள் நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த நலிவடைந்த ஜோதிடர்களுக்கு ஒரு நலச்சங்கத்தை உருவாக்கணும். அதை தான் நான் ராஜமாணிக்க ஐயா வாங்க அவாட்ட அதை பேசிகிட்டு இருந்தேன். எல்லாம் கொஞ்சம் கூடி எல்லாம் பேசி நல்ல ஒரு முடிவெடுத்தேன்னா அடியனுடைய ஒரு சிறிய உதவியை இறைவன் பண்ணுவார். நம்ம பிரார்த்திக்கணும், அவ்வளோதான். அந்த குழந்தைகள்லாம் கல்விக்கு படிக்கிறதுக்கு நாம் உதவி பண்ணணும். இந்த ஜோதிடர்களுடைய குழந்தைகள்லாம் கல்வியில் நன்னா மேன்மையாக வரணும், அடியேன் பிரார்த்தனை. இதுக்கெல்லாம் நீங்கள் அடியனை தொடர்பு கொண்டு பேசுங்க, மற்றதை பகவான் பார்த்துப்பார். அந்த ஜோதிடர் நல சங்கம் அப்படின்னு சொல்லி ஒன்றை உருவாக்கி அதில் அடியனுக்கு எந்த பொறுப்பும் வேண்டாம்.
அந்த சிறிய தொகை அப்பப்போ அதுக்கு வந்து பகவான் கொடுத்துட்டே இருப்பார். ஆகையினால் நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அதை நீங்கள் நிர்வகித்து அதை ஒரு இந்த தமிழகமே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். ஜோதிடர்கள் நம்ம அத்தனை பேரும் ஒன்று தானே, நம்மள பாகுபாடு பிரிவு எதுவுமே கிடையாது. சில பேர் இந்த வாக்கிய பஞ்சாங்கம், திருத்த கணித பஞ்சாங்கம் இதெல்லாம் கொஞ்சம் சிறு சிறு குழப்பங்கள்லாம் இருக்கிறது. அதெல்லாம் நம்ம மறந்துடுவோம், பகவான் பார்த்துப்பார். எல்லாம் நிர்ணயம் பண்ணுறது ஒன்று தான். 16,000 கோடி செல்வம் இருக்குது. அதில் 16 செல்வம் தான் முதன்மையானது. 15 அங்கிகள் இருக்குது நம்ம சரீரத்தில். 14 ராமர் வனவாசம், 13 ஸ்திரயோகம், 12 ராசி, 11 பொருத்தம். கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்க்குறோமே 11. பகவானுடைய அவதாரம் 10, நவகிரகம் 9, அஷ்டமா சித்தி அஷ்டமாத்துக்கு 8, சப்தஸ்வரம் 7, சுவை 6, பஞ்சபூதங்கள் 5, வேதங்கள் 4, இருக்கு எதிர்னா சாம. அதாவது முப்பெரும் தெய்வங்கள் 3, பிரம்மா விஷ்ணு சிவா. துருவங்கள் 2, பக்தி 1. ஜோதிடர்கள் அனைவரும் நாம் ஒருவரே. இதை வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும். நம்மகிட்ட பிரிவு, பாகுபாடு, சச்சரவு, சண்டை இருக்கலாம். சச்சரவு இருக்கக்கூடாது. சச்சரவு தான் பொறாமையின் முதல் அடித்தளம். ஆகையினால இதெல்லாம் நாம் மறந்துட்டு நாமெல்லாம் ஒன்றா இருக்கணும். அடியேன் பிரார்த்தனை. மற்றவாளுக்கு வாய்ப்பு வழங்குமாறு அடியேன் பிரார்த்தனை செய்து கொண்டு அமருகிறேன். ஓம் நமோ நாராயணாய.